அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி eight hundred two thousand eight F C பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் சிங்கிள் ஓனர் வண்டி, எம்பிஎஃப் இன்ஜின். ஒரு சூப்பரான வண்டி. லோ பட்ஜெட்டில் வண்டி ஓட்ட பழத்துக்கு கேட்டுருந்தீங்க. மைலேஜ்லாம் சூப்பராக வரும். இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். எந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள்ஸ் காலேஜ் சன்ட்ரா. பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்தியன் அவுட்டில் பார்த்துக்கலாம். வண்டி நம்பர் பாருங்கள், T N zero one A F three nine two nine. சூப்பராக நம்பரு முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது. ஓட்ட பழத்தெல்லாம் நல்லாயிருக்கும் சார். அதேமாரி கிலோமீட்டர் ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரிஜினல் கிலோமீட்டர். அதே நீங்கள் பார்த்துருவோம் வீடியோவில். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தெட்டாயிரம் தான் சார் ஓடி இருக்கும். செட்டு ஒர்க்கிங்கில் இருக்குது. சூப்பரான வண்டி பார்த்துங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் சூப்பரான வண்டி எடுத்து போயிடுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ஒரே ஓனர், எஃப்சி லைவ். மெயினே வந்து இன்றைக்கி எஃப்சி தான் சார் ரினியூல் பண்ணுறது ரொம்ப இது. எஃப்சி உங்களுக்கு லைவில் இருக்கிற வண்டி. ரெண்டாயிரத்தி எட்டு சிங்கிள் ஓனர் எம்பிஎஃப். உங்களுக்கு பாடி லைன்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு லோ ப்ரைஸில் ஓட்ட பழக்கத்துக்கு லோக்கல் ரஃப்யூஸுக்கு வேணுன்றோம் இந்த வண்டி எடுத்துக்கலாம். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூபா கேட்டுங்கிறாரு. பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டி இருக்குது சார். வெளியே ஒரு பத்து வண்டி கிட்ட இருக்குது. செவன் சீட்டர் வெஹிக்கிளும் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோடு வந்துருங்க. Aadhaar card xerox, PAN card xerox, மூணு ஃபோட்டோ. நன்றி, வணக்கம்.